விஞ்ஞானபூர்வமான ஆன்மீகம், பக்தி பூர்வமான ஆன்மீகம்னு ரெண்டாக பிரித்து பார்க்கலாங்களா? இப்போ சரி.
நாலு விதமாக பிரிக்கலாம்.
ஆ ஆ ஆ
எதுக்கு நாலு விதமாக பிரிக்க முடியும்னா, நான் மனிதன்னு நீங்கள் உட்காந்தா, இப்போ நீங்கள் இங்கே மனிதனாக உட்காந்து இருக்கிறீங்க, எது எதுக்கு நீங்கள் மனிதன்னு சொல்கிறீங்க?
ம் ம் ம்
நீங்கள் போட்ட துணிக்கா சொல்கிறீங்க, அப்படியா?
ம் <laughs>
நீங்கள் போட்ட துணிக்கு மனிதன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, துணிக்கு மனிதன் இல்லை.
இல்லை, உடல் நானுன்னு சொல்கிறீங்க, இந்த மனம் நானுன்னு சொல்கிறீங்க, உங்களுக்குள்ளே இருக்க உணர்ச்சி நானுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறேன்.
இந்த மூணு நடக்கிறதுக்கு இருக்கிற அடிப்படையான சக்தி அது நானுன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இந்த நாலு தானே நீங்கள் நானுன்னு சொல்லிக்கிறீங்க.
நான். ஆமாம்.
இப்போ நாம் இருக்கிறது இந்த நாலு நிலையில தான். உடல், மனம், உணர்ச்சி, சக்தி.
ம்
இந்த நாலு நிலை வச்சு நாம் நடக்க முடியும்.
ம்
இந்த நாலு உபயோகப்படுத்தி நடக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் உபயோகப்படுத்தி, புத்திசாலியுடைய கூர்மை உபயோகப்படுத்தி நாம் ஆன்மீக வழியில போனால் இதுக்கு ஞான யோகான்னு சொல்லுவோம்.
ம்
நம்ம உணர்ச்சியோட தீவிரம் உபயோகப்படுத்தி நாம் ஆன்மீகத்தில் போனால் இதுக்கு பக்தி யோகான்னு சொல்லுவோம்.
ஓஹோ.
நம்ம செயலுடைய திறமை உபயோகப்படுத்தி நாம் செயல் செஞ்சால் இதுக்கு அந்த ஆன்மீக வழியில் போனால் இதுக்கு கர்ம யோகான்னு சொல்லுவோம்.
ம் ஓ
நம்ம உள் சக்தியில் ஒரு மாற்றம் கொண்டு வந்து நாம் ஆன்மீக வழியில் போனால் இதுக்கு kriya yoga ன்னு சொல்லுவோம்.
kriya yoga.
நீங்கள் என்ன பண்ணாலும் இது நாலுக்குள்ளே தான் நீங்கள் பண்ண முடியும்.